அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து மேக்ஸில் தனி வட்டியோட பார்ட் ஃபோர் தான் பார்க்க போகிறோம். இது வந்து வரப்போகிற குரூப் டூ எக்ஸாம், அதுக்கப்புறம் எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஒரு டைப்பில் இருந்துமே TNPSCயோட முந்தைய ஆண்டு கேள்விகள், அதுக்கப்புறம் சமச்சீர் கல்வியில் இருக்கிற வினாக்களை தான் தனித்தனி டைப்பாக செப்பரேட் பண்ணி நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். தனி வட்டி பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஃபார்முலா தான் இருக்குது. அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஈக்குவல் டு அசல் வருடங்கள், அதுக்கப்புறம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி வீதம் டிவைடட் பை ஹண்ட்ரட். அதுக்கடுத்து மொத்த தொகைன்னு சொல்கிற அமௌண்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு அசல் ப்ளஸ் தனி வட்டி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். இதில் பார்ட் ஒனில் வந்து பேசிக்ஸ் ஃபுல்லாகவே பார்த்துருப்போம். பார்ட் டூ வீடியோவில் வந்து டைப் ஒன் பார்த்துருப்போம். டைப் ஒனில் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்துருப்போம். பார்ட் த்ரீ வீடியோவில் வந்து டைப் டூ பார்த்துருப்போம். டைப் டூவில் வந்து இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்துருப்போம். இந்த பார்ட் ஃபோர் வீடியோவில் டைப் த்ரீ பார்க்க போகிறோம். டைப் த்ரீல வந்து இந்த நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கடுத்து இன்னும் ஒரே ஒரு டைப் தான் இருக்குது. அதை வந்து பார்ட் ஃபைவ்ல பார்ப்போம். அதோட சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னு சொல்கிற கூட்டு வட்டி, அதுக்கப்புறம் ஏரியா வால்யூம் வந்து பார்த்துருவோம். இப்போது டைப் த்ரீயோட ஃபஸ்ட் கொஷின் பார்ப்போம். எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் இரண்டாயிரம் ஆனது ஆண்டுக்கு பத்து சதவீதம் தனி வட்டியில் ரூபாய் மூணாயிரத்தி அறநூறாக மாறும்? இதில் ஃபஸ்ட்டு நமக்கு அசல் கிடச்சிருக்கு, பிரின்சிபல். பிரின்சிபல் வந்து ரெண்டாயிரம். நெக்ஸ்ட்டு ஆண்டுக்கு பத்து சதவீதம் வட்டி வீதம், அப்போது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து டென் பர்சன்டேஜ். நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டாயிரம் வந்து மூணாயிரத்தி அறநூறா சேஞ்ச் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த ரெண்டாயிரம் மூணாயிரத்தி அறநூறா சேஞ்ச் ஆகுதுன்னா இந்த மூணாயிரத்தி அறநூறு என்னதுன்னா இதுதான் மொத்த தொகை. மொத்த தொகைனா அமௌண்ட், சரிங்களா? இதை வந்து தனி வட்டின்னு எடுத்துடக்கூடாது. நமக்கு ஃபார்முலாவில் என்ன தெரியும்? மொத்த தொகைனா amount equal to principal plus simple இன்ட்ரெஸ்ட்டா. இந்த மொத்த தொகை தான் three thousand six hundred equal to principal வந்து டூ தௌசண்ட். ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் மைனஸ் பண்ணும்போது த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட், இந்த டூ தௌசண்ட் இந்த சைட் போச்சுன்னா two thousand equal to S I. ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணும்போது நமக்கு வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கிடச்சிரும், தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிடைக்கும். இதை நீங்கள் இப்படி கூட போட வேணாம், சும்மா இதை பார்த்தாலே உங்க நீங்கள் வந்து கெஸ் பண்ணிடலாம். அதாவது டூ தௌசண்ட் கூட plus thousand six hundred add ஆகும்போது த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆகுது. அப்போ இதுதான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். எதனால சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கணும்னா நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா வந்து S I equal to P N R divided by hundred. அதில் இந்த எஸ்ஐயில் சப்ஸ்டியூட் பண்ணணும், அதுக்காக தான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ எஸ்ஐ வந்து thousand six hundred equal to P வந்து two thousand principal, number of years தான் கண்டுபிடிக்கணும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து ten percentage divided by hundred. Next இதில் காமனாக எதெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும், ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். இப்போ இந்த சைடில் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கும், equal to twenty into ten இருக்கும், டூ ஹண்ட்ரட் இருக்கும், two hundred into N. So என்ன இந்த சைடு அப்படியே வச்சுக்கிட்டு இந்த thousand six hundred divided by இந்த டூ ஹண்ட்ரடை இந்த சைடு கீழே கொண்டு வந்துடுவீங்க. இப்போ இதில் zero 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 cancel ஆகும், டூ இன்டூ எயிட் தானே சிக்ஸ்டீன். ஸோ என் வந்து எயிட் இயர்ஸ். நம்மளோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி.
நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஆண்டுக்கு எட்டு சதவீதம் தனி வட்டி வீதத்தில் ஒரு தொகை தொகை வந்து பதிமூணாயிரம்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் பதினைந்தாயிரத்தி எண்பதாக உயரும்? இதில் நமக்கு என்னெல்லாம் கிடச்சிருக்குன்னா, first rate of interest R வந்து எயிட் பர்சன்டேஜ். ஒரு தொகை பதிமூணாயிரம்னு கொடுத்துருக்காங்க. தொகைன்னு இருக்கிறனால இதை வந்து நீங்கள் மொத்த தொகைன்னு இருக்கக்கூடாது. ஸ்டார்டிங்கில் மென்ஷன் பண்ண தொகை வந்து எப்போவுமே அசலாக தான் இருக்கும். அசல்னா பிரின்சிபல். ஸோ பிரின்சிபல் வந்து பதிமூணாயிரம். எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் பதினைந்தாயிரத்தி எண்பதாக மாறும்னு சொல்லியிருக்காங்களா? அப்போது இதுதான் அமௌண்ட்டு, பதினைந்தாயிரத்தி எண்பது வந்து அமௌண்ட்டு. ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் மைனஸ் பண்ணும்போது நமக்கு வந்து தனி வட்டி கிடச்சிரும். ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் டூ தௌசண்ட் எயிட்டி கிடைக்கும். இப்போ ஃபார்முலா என்னது? S I equal to P into N into R by hundred. S I வந்து two thousand eighty equal to principal வந்து thirteen thousand, number of years தான் கண்டுபிடிக்கணும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எயிட் டிவைடட் பை ஹண்ட்ரட். இதில் ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகும், ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகும். Two thousand eighty equal to இந்த எண்ணெய் இந்த சைடு அப்படியே வச்சுக்கோங்க. இந்த ஒன் தேர்ட்டி இருக்குல்ல, இதை இந்த சைடு கீழே கொண்டு வந்துடலாமா? ஸோ இங்கே வந்துடும் ஒன் தேர்ட்டி இன்ட்டு இந்த எயிட்டையும் இந்த சைடு நீங்கள் கீழே கொண்டு வந்துடலாம், எயிட். இதில் இந்த ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகும். Next eight into twenty six தான் டூ ஜீரோ எயிட். இதை வந்து நீங்கள் கேல்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த பதிமூணு இன்ட்டு ரெண்டு தான் இருபத்தி ஆறு. ஸோ ஃபைனலாக கேன்சல் பண்ணும்போது நமக்கு என்னோட வேல்யூ வந்து டூ இயர்ஸ் கிடைக்கும். இதுதான் நம்மளோட ஆன்சர், ஆப்ஷன் ஏ. இதில் வந்து நீங்கள் கொஷினை பார்த்து இந்த தொகைன்னு இருக்கிறனால மொத்த தொகைன்னு எடுத்துடாதீங்க, சரிங்களா? புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் கொஷின், ஒரு குறிப்பிட்ட அசலானது எட்டு சதவீதம் வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் மூன்று மடங்கு ஆகும் என காண்க. இதுக்கு முன்னாடி பார்ட்லேயே நம்ம பார்த்துருக்கோம். இரண்டு மடங்கு, மூணு மடங்கு, நாலு மடங்குன்னு சொன்னாலே பிரின்சிபல் வந்து ஹண்ட்ரட்னு எடுத்துடணும். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? எத்தனை ஆண்டுகளில், நம்பர் ஆஃப் இயர்ஸ் தெரியல, மூன்று மடங்கு ஆகும்னு சொல்கிறாங்க. அப்போது ஹண்ட்ரட் வந்து என்ன ஆகும்னா த்ரீ ஹண்ட்ரடாக மாறுமா. அப்போ இந்த த்ரீ ஹண்ட்ரட் தான் நமக்கு மொத்த தொகை அமௌண்ட். இந்த த்ரீ ஹண்ட்ரட் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு எடுக்கக்கூடாது. முன்னாடி பார்ட்டில் இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அப்போது நீங்கள் அசல் வந்து நூறுரூபா, கடைசியாக வர மொத்த தொகை வந்து முந்நூறுபானா நடுவில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து டூ ஹண்ட்ரட். இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாமா? த்ரீ ஹண்ட்ரட் மைனஸ் ஹண்ட்ரட் தான் டூ ஹண்ட்ரட். நெக்ஸ்ட்டு எட்டு சதவீதம் வட்டி வீதம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எயிட் பர்சன்டேஜ். நமக்கு தேவையான டேட்டாலாம் கிடச்சிருச்சு. ஃபார்முலா வந்து S I equal to P into N into R by hundred. So S I வந்து டூ ஹண்ட்ரட், பிரின்சிபல் வந்து ஹண்ட்ரட், நம்பர் ஆஃப் இயர்ஸ் கண்டுபிடிக்கணும். ஆர் வந்து eight divided by hundred. Hundred hundred cancel ஆகிடும். இந்த என் இந்த சைடு அப்படியே வச்சுக்கோங்க, இந்த டூ ஹண்ட்ரட் இங்கே அப்படியே எழுதிக்கோங்க, இந்த எயிட் வந்து இந்த சைடு கீழே கொண்டு போயிடுங்க. இதை கேன்சல் பண்ணும்போது டூ இன்டூ ஃபோர் தான் எயிட், டூ இன்டூ ஹண்ட்ரட் தான் டூ ஹண்ட்ரட், திரும்ப டூ இன்டூ டூ தான் ஃபோர், டூ இன்டூ ஃபிஃப்டி தான் ஹண்ட்ரட், திரும்ப டூ இன்டூ ஒன் தான் two, two into twenty five தான் ஃபிஃப்டி. ஸோ நம்மளோட ஆன்சர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்.
சரிங்களா? இந்த மாதிரி ரெண்டு மடங்கு மூணு மடங்கு நாலு மடங்குன்னு இருந்தாலே நீங்கள் பிரின்சிபலை ஹண்ட்ரட்னு வச்சு எடுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், ரூபாய் மூணாயிரம் அசலுக்கு ஆண்டுக்கு எட்டு சதவீதம் என வழங்கப்படும் தனி வட்டியானது ரூபாய் நாலாயிரம் அசலுக்கு ஆண்டுக்கு பன்னெண்டு சதவீதம் என நான்கு ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் தனி வட்டிக்கு நிகராகும் காலம் என்ன? இந்த மாதிரி கொஷினில் ஹிண்ட்டு வந்து இந்த தனி வட்டிக்கு நிகராகும்னு சொல்லியிருக்காங்களே அதுதான். இப்போ திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணுற பாருங்கள். ஃபஸ்ட்டு ரூபாய் மூணாயிரம் அசலுக்கு, அப்போது பிரின்சிபல் ஒரு பிரின்சிபல் வந்து மூணாயிரம்னு எடுத்துக்கோங்க. ஆண்டுக்கு எட்டு சதவீதம் என வழங்கப்படும் தனி வட்டியானது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒன்னுன்னு எடுத்துக்கோங்க, எயிட் பர்சன்டேஜ். ஏன் ஒன் டூன்னு எடுக்கணும்னா ரெண்டு பிரின்சிபல் ரெண்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. வழங்கப்படும் தனி வட்டியானது, இந்த தனி வட்டியானது என்னன்னு நமக்கு தெரியல, எஸ்ஐ ஒன். நெக்ஸ்ட்டு செகண்டு ரூபாய் நாலாயிரம் அசலுக்கு, அப்போது பி டூ வந்து ஃபோர் தௌசண்ட் ஆண்டுக்கு பன்னெண்டு சதவீதம் என, அப்போது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து டூ வந்து டுவெல் பர்சன்டேஜ் நான்கு ஆண்டுகளுக்கு வழங்கப்படும். நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து number of years two four years. நான்கு ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் தனி வட்டிக்கு நிகராகும். இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே ஒரு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வரும்ல எஸ்ஐ டூன்னு, இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் டூவும் இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஒன்னோட வேல்யூவும் சேமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இங்கே ஃபஸ்ட்டில் இருக்கிற இந்த நம்பர் ஆஃப் இயர்ஸ் ஒன் வந்து என்னன்னு கேட்குறாங்க. இப்போ திரும்ப நீங்கள் கொஷின் ரீட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். மாதிரி தனி வட்டி ஈக்குவலாக இருக்குன்னு மென்ஷன் பண்ணாலே எப்படி எடுக்கணும்னா simple interest one equal to simple interest டூன்னு எடுக்கணும். சரிங்களா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட ஃபார்முலா என்னது? P into N into R by hundred equal to P into N into R by hundred. ஆனால் இங்கே ஃபுல்லாக ஒன் வேல்யூ போடுவீங்க, இங்கே ஃபுல்லாக டூ வேல்யூ போடுவீங்க. இந்த இடத்துல பி ஒன் போடணும், three thousand. Number of years one தான் கண்டுபிடிக்கணும் கொஷின். திரும்ப ஆர் ஒன் வந்து eight divided by hundred equal to இந்த இடத்துல பி டூ போடுவீங்க ஃபோர் தௌசண்ட், என் டூ வந்து ஃபோர், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து twelve percentage divided by hundred. இந்த சைடு வந்து இங்கே zero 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 cancel பண்ணிடலாம், இங்கேயும் ஜீரோ ஜீரோ மேலே ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். இந்த எண்ணை அப்படியே இந்த சைடு வச்சுக்கோங்க. இந்த forty into four into twelve எழுதிக்கோங்க, forty into four into twelve divided by இந்த தேர்ட்டி இன்ட்டு எயிட்டை இந்த சைடு கீழே கொண்டு வந்துடுவீங்களா? ஸோ இங்கே தேர்ட்டி இன்ட்டு எயிட்டுன்னு வந்துடும் கிராஸ் மல்டிபிள் ஆகி. இப்போது இந்த ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும், ஃபோர் இன்ட்டு டூ தான் எயிட். நெக்ஸ்ட்டு இந்த த்ரீ இன்ட்டு ஃபோர் தான் டுவெல். திரும்பவும் இந்த two into two four, balance வந்து இந்த ஃபோரும் டூவும் இருக்கும். ஸோ என் வந்து எயிட் இயர்ஸ். நம்மளோட ஆன்சர் வந்து எயிட் இயர்ஸ். இந்த கொஷின் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பட் இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின், ஸோ கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ரியா என்பவர் மகிழுந்து வாங்குவதற்காக, அதாவது ஒரு கார் வாங்குவதற்காக ரூபாய் பதினைந்தாயிரத்தை பத்து சதவீதம் தனி வட்டி என்ற வீதத்தில் கடனாக பெற்றார். அப்போ கடன் வந்து எவ்வளோனா பிரின்சிபல் வந்து fifteen thousand, rate of interest வந்து டென் பர்சன்டேஜ். அவர் ரூபாய் ஒன்பதாயிரத்தை கடனாக முடிக்கும் தருவாயில் வட்டியாக செலுத்தினார் எனில், அப்போ வட்டியும் சொல்லிட்டாங்க ஒன்பதாயிரம். கடனை பயன்படுத்திய காலத்தை கணக்கிடுக. ஸோ நம்பர் ஆஃப் இயர்ஸ் கேட்குறாங்க.
So S I equal to P into N into R by hundred. S I வந்து நைன் தௌசண்ட், பிரின்சிபல் வந்து fifteen thousand, number of years வந்து கண்டுபிடிக்கணும். Rate of interest ten divided by hundred. இங்கே zero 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 cancel ஆகிடும். இப்போ இந்த எண் அப்படியே இங்கேயே வச்சுக்கோங்க. இந்த நைன் தௌசண்ட் இங்கே எழுதிக்கோங்க. டிவைடட் பை இந்த ஒன் ஃபிஃப்டியும் டென்னும் இந்த சைட் கீழே கொண்டு போயிடுங்க. One fifty into ten. So zero zero cancel ஆகும், ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகும். பேலன்ஸ் இங்கே ஃபிஃப்டீன் இருக்கும், நைன்டீன் இரு நைன்ட்டி இருக்கும். இதை நீங்கள் த்ரீயில் கேன்சல் பண்ணலாமா? Three into five fifteen, three into thirty தான் நைன்ட்டி, திரும்ப ஃபைவ் இன்ட்டு சிக்ஸ் தான் thirty. So number of years வந்து சிக்ஸ் இயர்ஸ். ஸோ என் வந்து சிக்ஸ் இயர்ஸ். இது வந்து உங்களுக்கான டெஸ்ட். இதோட ஆன்சர் வந்து ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.